என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னென்னா, நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் சரி, ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்திலையும் சரி, உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறுது சாயண்ணா அப்படி சொல்லி நன்றி சொல்லியிருக்கிற அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கு நன்றி. நான் நேற்று மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட சாய் சகோதரர்கள் தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி நன்றி சொல்ல சொன்னாங்க. இந்த குழந்தைங்களுக்கு சொல்ல சொன்னாங்க. கண்டிப்பாக அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். சாய்ராம் வணக்கம். நேற்று நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம். நம்ம துவாரகமாயில சாய்பாபா ஆலயத்தில் ஊர்கூடி பொங்கல் வைக்க போகிறோம். அந்த பொங்கலை வந்து கலந்து அப்பாவுக்கு பொங்கல் வச்சு அப்பாவுக்கு படையல் போட்டு போகிற எல்லா சாய் சகோதர சகோதரிகளுக்கும் நாம் புடவை வாங்கி தர போகிறோம்னோ. புடவை ஒரு கிஃப்ட்டு, அதாவது ஒரு அப்பா எப்படி தான் மகளுக்கு சீர் கொடுப்பாரோ பொங்கல் சீர், அந்த மாதிரி நாம் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணோம். உண்மையிலே நேற்று அதை நான் சொன்னோன்னே கிட்டத்தட்ட ஒரு சாய் சகோதரி சாய்னா நான் ஒரு 9 பேருக்கு நான் ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொன்னாங்க. இன்னொரு சாய் சகோதரி நான் 3 பேருக்கு இப்படி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 25 பேருக்கு வாங்கி தரேன்னு ஒத்துக்குனாங்க. அந்த சாய் சகோதர சகோதரிகளுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல. இது மட்டுமே இல்லை, இன்னும் நிறைய பேர் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் யாராவது அந்த மாதிரி வாங்கி தர உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 பேர் 3 பேருக்கு வாங்கி தரலாம், நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற சாய் சகோதர சகோதரிகளுக்கு. இதே விஷயத்தை இன்னொரு சாய் சகோதரி வெளியே சாயனா நாங்களாம் வர முடியாது, நாங்கள் வெளியே இருக்கிறோம் சாயனா, எங்களுக்கு ஏதாவது உங்கள் கிட்டேருந்து ஏதாவது பரிசு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை சாயனான்னு சொன்னாங்க. உண்மையிலே நான் அப்படி கொடுக்க ஆரம்பித்தேன்னா உண்மையிலே சாய்ராம், இந்த உலகம் முழுவதும் நமக்கு இருக்கிறாங்க. நம்ம சாய் குடும்பங்கள் இந்த உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை. அதுக்கான வசதி வாய்ப்புகள் அப்பா கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நான் அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறேன். அது ஆனால் இப்படி நாம் மொத்தமாக கொடுக்க முடியாது. ஒரு சின்ன போட்டியை வச்சு நம்மளால் கொடுக்கலாம். ஒரு போட்டி, பொங்கல் கோல போட்டி நம்ம போன வருஷம் நடத்தினோம். கிட்டத்தட்ட நிறைய பேர் கலந்துக்கினாங்க. நான் போன வாட்டி 25 பேருக்கு மேலே பரிசு கொடுத்தேன். உண்மையிலே மிக அற்புதமான பரிசுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே போல் இந்த முறையும் நாம் ஒரு கோல போட்டி ஒன்று அலௌன்ஸ் பண்ணலாம். ரொம்ப பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சது. பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் இதில் கலந்துக்கலாம். ஏன்னா போன வாட்டி ஃபஸ்ட் பரிசு எடுத்த ஒரு ஆண், நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தத்ரூபம் பாபா வரைஞ்சிருந்தார். ஒரு ஆண் தான் அந்த பரிசை வாங்கினார். இந்த முறை கோல போட்டி நாம் இப்போ அலௌன்ஸ் பண்ண போகிறேன். இதில் நீங்கள் யார் வேணாலும் கலந்துக்கலாம் சார். இந்த போட்டியில் யார் வேணாலும், வயசு வேறுபாடு யாருமே இல்லை, ஆண் பெண் எல்லாரும் கலந்துக்குங்க. முதல் பரிசு 5 பரிசு. முதல் பரிசுனா நல்ல அருமையான பரிசு, 5 பரிசு. இது 3 பேர் கொண்ட குழு தேர்ந்தெடுப்பாங்க. இந்த கோலம் போட்டியை நான் மட்டுமே தேர்ந்தெடுக்க மாட்டேன். அதுக்கு ஒரு தனி டீம் இருக்குது. அவங்கக்கிட்ட அவங்க பார்த்துட்டு இந்த கோலம் நல்லாயிருக்கு, இதுக்கு இருக்க வித்தியாசம்னு சொல்லி ஒரு 3 பேர் கொண்ட குழு தேர்ந்தெடுத்து தான் அதை அலௌன்ஸ் பண்ணுவாங்க.
நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு வயசு வேறுபாடு எதுவுமே இல்லை, எல்லாரும் கலந்துக்கலாம். இந்த கோலம் என்னைக்கு போடணும்னா நாளையிலேருந்து திங்கட்கிழமையிலேருந்து அடுத்த மாட்டுப்பொங்கல், அதாவது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நீங்கள் கோலம் போட்டு எடுத்து எனக்கு அனுப்பலாம். வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எடுத்து கோலம் போட்டு அதை எனக்கு எடுத்து அனுப்பலாம். நாளையிலேருந்து அடுத்த மாட்டுப் பொங்கல் வரைக்கும் நீங்கள் எந்த கோலம் வேணாலும் போட்டு அனுப்பலாம். நல்லா இருக்கணும் கோலம், கலர் கோலமாக இருந்தாலும் இன்னும் ரொம்ப நல்லது. இந்த கோலம் போட்டியில் நீங்கள் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருக்குது. நீங்கள் கோலம் போட்டியில் ஒரே ஒரு இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்யணும். அது என்ன விஷயம்னா, நீங்கள் கோலம் போட்டுட்டு கீழே சாய் பிரார்த்தனை சேனல்னு ஒரு வாரத்தில் எழுதி காட்டணும் சாய்ராம். அது கண்டிப்பாக அது இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த இதில் தேர்ந்தெடுப்போம். அதையும் சொல்லிடுறேன். அது ஏன் சொல்கிறேன்னா, போன வாட்டி ஒரு சின்ன சிக்கலே வந்துடுச்சு. ஒரு அழகாக வேறு ஒருத்தங்க கோலம் அவங்க வீட்டு வாசலில் போட்டுருக்குறாங்க, இவங்க போடலை. இதில் ஒரு தம்பி பண்ண வேலை அது. அவர் என்ன பண்ணார், அந்த வீட்டில் இருக்கிற வாசலில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து எனக்கு போட்டியில் அனுப்பிச்சிட்டாரு. உண்மையிலே அந்த கோலம் உண்மையிலே நல்லா இருந்தது. ஆனால் இவங்க போடவே இல்லை, வேறு வாசலில் போட்டது இவங்க ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த கோலம் 3வது பரிசு பெற்றது. இதை நான் அலௌன்ஸ் பண்ணும்போது அந்த சாய் சகோதரி, அதாவது கோலம் போட்டவங்களும் நம்ம சேனல் பார்க்குறவங்க, அவங்க சாயனா இது நான் போட்டது, அவங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. இந்த ஒரு சிக்கல் வந்துடக்கூடாது. இல்லை யாரோ போட்ட கோலத்தை நான் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பக்கூடாது, இல்லை நிறைய டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். இப்படி சில பேர் பண்ணுறாங்க. ஒருத்தர் பண்ண பிரச்சனையால் தான் இவ்வளோ பெரிய விஷயமே. எனவே நீங்கள் கோலம் போட்டிங்கன்னா அது கீழே சாய் பிரார்த்தனை சேனல்னு போட்டு தான் எனக்கு அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அந்த மாதிரி வர கோலங்கள் நான் இப்போ 25 சொல்கிறேன், இது 50 கூட மாறலாம். ஏன்னா நல்லா இருந்தால், ஏன்னா இப்போ பரிசு நிறைய கோலங்கள் நிறையா இருந்தால் நிறைய பேருக்கு நான் அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறேன். எனவே நீங்கள் எல்லாருமே என்னுடைய சாய் குடும்பத்தில் இருக்கிற சாய் சகோதர சகோதரி எல்லாரும் பரிசு பெறணும். நீங்கள் உங்கள் திறமையை காட்டுங்க. ஏன்னா மார்கழி மாதம் காலையில் எழுந்து கோலம் போடுறது அவ்வளோ நல்லது சாய்ராம். சென்னையிலலாம் நிறைய பேர் நைட்டே போட்டு படுத்துடுறாங்க. உண்மையிலே நைட்டு போட்டு படுக்கிறத விட காலையில் போடுறது பெண்களுக்கு குறிப்பாக அவ்வளோ நல்லது. அதனால தான் அந்த காலத்தில் போட வச்சதே. நான் திரும்பவும் அதை கொண்டு வரணும். நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போடுங்க. எந்த கோலம் வந்தாலும் அழகாக இருக்கணும். உங்களுக்கே தெரியும் நம்ம போடுற கோலம் ரொம்ப அழகாக இருக்கலாம்னு. ஒருத்தர் 2-3 கோலம் கூட அனுப்புங்க, ஒன்றும் தப்புலாம் இல்லை. இன்றைக்கி 2 கோலம் போட்டுருப்பீங்க, நாளைக்கு ஒரு கோலம் போட்டுருங்கன்னா எத்தனை கோலம் போட்டாலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம், தவறல்ல. ஆனால் கோலத்தின் கீழே சாய் பிரார்த்தனை சேனல் கண்டிப்பாக இருக்கணும். இதுதான் அதோட ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இது இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ நல்ல கோலம் போட்டாலும் அதை நாங்கள் இந்த தேர்வில் கண்டிப்பாக சேர்த்துக்க மாட்டோம். அதை தெளிவாக சொல்லிடுறேன் சாய்ராம். ஏன்னா இதை நான் உங்கள் பார்வைக்கு திருப்பி காட்டுவேன்.
எந்தெந்த கோலம் பரிசு பெற்றது என்பதை நான் திருப்பி வீடியோ எடுத்து போட்டு காட்டுவேன் உங்களுக்கு. அப்போ அது இல்லைன்னா நிறைய சாய் சகோதரர்கள் கோவம் வரும், சாய் அவங்க போடவே இல்லைன்னு. எனவே தெளிவாக சொல்கிறேன், சாய் பிரார்த்தனை சேனல்ன்ற கோலம் போட்டிருக்கணும். அது கோலத்துக்கு கீழே எழுதியிருக்கிற கோலம் மட்டும்தான் நாங்கள் இந்த போட்டியில் தேர்ந்தெடுப்போம். உங்கள் திறமையை காட்டுங்க, நீங்களும் பரிசுகள் பெறுங்க. கண்டிப்பாக நீங்கள் யாராவது நம்மளுடைய சாய் குடும்பத்துக்கு புடவை இல்லை ஏதாவது கிஃப்ட்டுக்கு நான் வாங்கி தரேன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். நாளைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம். பொங்கலை எப்படி கொண்டாடுவது சாய் பக்தர்கள் என்பதை நாளை டிவியில் பார்க்கலாம். சாய்ராம். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நம்ம துவாரகமாயிலிருந்து உங்களுக்காக தொடர்ந்து நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஓம் சாய்ராம்.